Gudiyatham புரட்சி பாரத கட்சியினர் மத்திய அமைச்சர் அமித்ஷா உருவ பொம்மை எரிப்பு பரபரப்பு. பாராளுமன்ற விவாதத்தின் போது சட்டமேதை அண்ணல் அம்பேத்கர் குறித்து தவறாக பேசிய மத்திய அமைச்சர் அமித்ஷா பதவி விலக கோரி வேலூர் மாவட்ட புரட்சி பாரத கட்சி சார்பில் குடியாத்தம் புதிய பேருந்து நிலையம் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளரும் நகர்மன்ற உறுப்பினருமான மேகநாதன் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அண்ணல் அம்பேத்கர் குறித்து தவறாக பேசிய மத்திய அமைச்சர் அமித்ஷாவை பதவி விலக கோரியும் மத்திய பாஜக அரசை கண்டித்து கண்டன உரை நிகழ்த்தினர். இதனைத் தொடர்ந்து அமித்ஷா பதவி விலக கோரி கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதில் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சத்யா, ஒன்றிய குழு உறுப்பினர் வெங்கடேசன் உள்ளிட்ட அக்கட்சியினர் பலர் அண்ணல் அம்பேத்கரின் படத்துடன் கலந்து கொண்டனர். பின்னர் மத்திய அமைச்சர் அமித்ஷாவின் உருவம் பொம்மை எரித்து தங்களின் கண்டனத்தினை தெரிவித்தனர். உடனடியாக போலீசார் உருவ பொம்மையினை தண்ணீர் ஊற்றி அணைத்தனர். இதனால் பேருந்து நிலையத்தில் சற்று நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, மானம் கெட்ட மத்திய அரசு, மானம் கெட்ட மத்திய அரசு, இறக்கிடு, இறக்கிடு. ராம்.